இப்படி வரும்னு தெரிஞ்சுதான் தேர்தலுக்கு முன்பிருந்தே தப்பான கணக்கை எடப்பாடி எடுத்துட்டாருன்னு சொல்றேன். துணிச்சலோடு பிஜேபியை விட்டு வெளியே வந்தார். ஆனால் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிஜேபியை விட்டு வருவது சரிதானான்னு ஒரு கேள்வியும் இருந்தது. அப்படி வந்திருந்தா ஒரு பெரிய அணி அமைச்சிருக்கணும், அதுவும் அவர் அமைக்கலை அல்லது அமைக்க முடியலை. சரி, இப்போ அந்த கணக்கு சொல்றார் இல்லையா, அவர்கள் வாங்கிய வாக்குகளை நம்ம சேர்த்தா நம்ம 84 ஜெயிச்சிட்டோம், இன்னும் கொஞ்சம் அப்படி இப்படி கணக்கெல்லாம் போட்டால் என்ன கணக்குன்னு சொல்லல, அவர் 210 ஜெயிக்க போறோங்கிறார்.
ஆமா.
சரி, அந்த 84 அதிக வாக்குகள் வாங்கினது எப்படி? தேனி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதியில் யாரு கேண்டிடேட்டு பிஜேபியில் அவங்க வந்து ரெட்டையிலேயே டெபாசிட் இழக்க செஞ்சாங்க.
டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம்.
அப்போ உங்கள் கணக்குப்படி அவர்களும் என்டிஏல இருக்க போகிறாங்களா? ஏன்னா அவங்கெல்லாம் சேர்ந்து வாங்கின ஓட்டு தான் அந்த ஓட்டு. பாட்டாளி மக்கள் கட்சி இருந்துச்சு, இப்போ அவங்க வர்றேன்ட்டாங்களா? அன்புமணி மட்டுமா, ராமதாசும் சேர்ந்தா, இல்லை தனியானா யாரு, அவருக்கு எவ்வளவு அந்த முழு பாமக இவர் பலம் என்ன, எதுவுமே தெரியாத போது அது ஒட்டுமொத்தத்தை எடுத்துக்கிட்டு இதெல்லாம் அண்ணாமலை சொல்லிக்கிட்டு இருந்த கணக்கு. நாங்கள் 18% வாங்கிட்டோம். 18% வாங்கினீங்க, பிஜேபி வாங்கல, பிஜேபி தலைமையிலான அணி வாங்கின ஓட்டு.
ம். கூட்டணி.
அந்த தீர்மானம் போட்டது கூட ஒன்றும் புதுசெல்லாம் இல்லை. தலைவருக்கு அதிகாரம் கொடுத்து தான் எல்லா கட்சியும் போடுவாங்க. அமித்ஷாவை சந்திக்க ஓபிஎஸ் போயிட்டு வந்தார், அடுத்து தினகரன் போனாலும் போவார், அன்புமணியை பேசிட்டாங்க, ராமதாஸை ஏதோ கன்வின்ஸ் பண்றாங்க, எப்படிலாம் பேச்சுக்கள் இருக்கிற போது யாரை சேர்ப்பது என்கிற முடிவை கூட்டணி கட்சி தலைவர், கூட்டணியின் தலைவரான எடப்பாடி எடுப்பார்னு ஒரு தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. அது கொஞ்சம் ஏதோ பிஜேபிக்கு மெசேஜ் சொல்ற மாதிரி இருக்கு.
ம்.
ஆனா அவ்வளவு உறுதியாலாம் எடப்பாடி இருக்க மாட்டேன். அமித்ஷா கூப்பிட்டு எப்பா நான் இவரை சேர்க்க போறேன்னா இவர் என்ன சொல்ல போறாரு? நான் சொல்ல வர்ற பாயிண்ட், அண்ணாமலை சொல்லிட்டார், நயினார் நாகேந்திரன் சொல்லிட்டார், பிஜேபி தமிழ்நாடு பிஜேபி தலைவர் எல்லாரும் சொல்லிட்டாங்க, நான் மறுக்கல. அமித்ஷா சொல்லலைங்கிறது மட்டும் இல்ல, அவர் என்ன கூடுதலா சொன்னாருங்கிறது தான் முக்கியம். அண்ணா திமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆவார், அதுதான் அமித்ஷா வாயிலிருந்து வந்த கடைசி அதிகாரப்பூர்வ வார்த்தை.
ஓ!
அந்த வார்த்தைக்கு பின்னாடி ஏதோ அர்த்தம் இருக்குன்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். எந்த அமித்ஷா எப்படிப்பட்ட அரசியல் அதிரடிகளை சாகசங்களை செய்ய துணிகிற அமித்ஷா இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறான்னு கவனிங்க கவனிங்கன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். பொதுக்குழுவில் மேடையில் கிட்டத்தட்ட 10 பேர் பேசினாலும் 8 பேர் துரோகி அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு, இன்னும் உள்ளிருந்தே கழுத்தறுப்பவர்கள், உடனிருந்தே கெடுப்பவர்கள்னு பல பேர் பல விதமாக பேசின பிறகு அவர் அமித்ஷா கூட சொன்னா ஓபிஎஸ் சேர்த்துங்கன்னா நடக்கும். அரசியலில் வெக்கங்கட்டது தானே அரசியல், எல்லாம் நடக்கும். எவ்வளவு தூரம் பலன் அளிக்கும்னு எனக்கு சின்ன சந்தேகம் இருக்கு. மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு பார்க்கணும். மக்கள் முட்டாள்கள் இல்லைல்ல.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு SP Lakshmanan sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், அஇஅதிமுகவுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த பிரிந்தவர்களை ஒன்று சேர்ப்பார், அதற்குண்டான ஏதேனும் சான்சஸ் அதில் வழங்கப்படும் என்றெல்லாம் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில எந்த ஒரு அது மாதிரியான ஒரு அறிவிப்புகளும் வெளிவரவில்லை.
கூட்டணியில் அதிமுக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விருப்பப்படக்கூடிய கட்சிகள் தான் வந்து இணைக்கப்படும் என்பது போன்ற பல நிபந்தனைகளை வைத்திருக்கிறார். ஓபிஎஸ் அவர்கள் 15ஆம் தேதி நான் ஒரு முடிவை எடுப்பேன் என்றெல்லாம் கூறியிருக்கிறார். இந்த நிலையிலே இன்று காலையில் வந்திருக்கக்கூடிய ஒரு அண்மை செய்தி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வரும் திங்கட்கிழமை தமிழகம் வர இருக்கிறார். வேலூரில் அவர்களுடைய கட்சி மாநாட்டில் ஒன்றை பங்கேற்றாலும் அதில் அரசியல் கணக்கு இருக்கிறது என்ற ஒரு கருத்து கூறப்படுகிறது. ஸோ நீங்கள் அஇஅதிமுக உட்கட்சி விவகாரத்தில் ரொம்ப கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கக்கூடியவர், எப்படி போய் கொண்டிருக்கிறார்?
அந்த பொதுக்குழுல எதுவும் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா இது அப்படிப்பட்ட பொதுக்குழுவும் இல்லை, அஜெண்டாலையும் அது இல்லை, எடப்பாடியினுடைய மனநிலையும் அது இல்லைங்கிறத செங்கோட்டையனை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிற போதே நம்ம புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஆண்டுக்கு ஒரு முறை பொதுக்குழு கூடணுங்கிறது தேர்தல் ஆணையத்தினுடைய விதி. அந்த விதிப்படி தான் நீங்கள் எடுத்து பார்த்தா ஒரு ஒரு டிசம்பர்லேயும் கிட்டத்தட்ட அதிமுக பொதுக்குழு நடந்துகிட்டே இருக்கும். சில எக்ஸம்ஷன் சில நேரங்கள் இருக்கும். இது ஒரு சடங்காக தான் முடிஞ்சது. அதில் கவனிக்க தகுந்த விஷயங்கள், முதல் முறையாக பிஜேபி அணி வாங்கிய வாக்குகள் எங்கள் அணி வாங்கிய வாக்குகள் அப்படின்னு கூட்டி பார்த்து 84 சட்டமன்ற தொகுதியில் நாங்கள் அதிக ஓட்டு வாங்கியிருக்கிறோம்னு சொன்னால் நிஜம்தான் அது. இப்படி வரும்னு தெரிஞ்சுதான் தேர்தலுக்கு முன்பிருந்தே தப்பான கணக்கை எடப்பாடி எடுத்துட்டாருன்னு சொன்னோம். துணிச்சலோடு பிஜேபியை விட்டு வெளியே வந்தார். ஆனால் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிஜேபியை விட்டு வருவது சரிதானான்னு ஒரு கேள்வியும் இருந்தது. அப்படி வந்திருந்தா ஒரு பெரிய அணி அமைச்சிருக்கணும், அதுவும் அவர் அமைக்கலை அல்லது அமைக்க முடியலை. சரி, இப்போ அந்த கணக்கு சொல்றார் இல்லையா, அவர்கள் வாங்கிய வாக்குகளை நம்ம சேர்த்தா நம்ம 84 ஜெயிச்சிட்டோம், இன்னும் கொஞ்சம் அப்படி இப்படி கணக்கெல்லாம் போட்டால் என்ன கணக்குன்னு சொல்லல, அவர் 210 ஜெயிக்க போறோங்கிறார்.
ஆமா ஆமா.
சரி, அந்த 84 அதிக வாக்குகள் வாங்கினது எப்படி? அது குறைஞ்சபட்சம் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதி, தேனி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதியில் யாரு கேண்டிடேட்டு பிஜேபியில் அவங்க வந்து ரெட்டையிலேயே டெபாசிட் இழக்க செஞ்சாங்க.
டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம்
அப்போ உங்கள் கணக்குப்படி அவர்களும் என்டிஏல இருக்க போறாங்களா? ஏன்னா அவங்கெல்லாம் சேர்ந்து வாங்கின ஓட்டு தான் அந்த ஓட்டு. பாட்டாளி மக்கள் கட்சி இருந்துச்சு, அதாவது முழுமையான பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தது.
ஒன்றுபட்ட பாட்டு. ஆமா ஆமா ஆமா.
இப்போ அவங்க வர்றேன்ட்டாங்களா? அன்புமணி மட்டுமா, ராமதாசும் சேர்ந்தா, இல்லை தனியானா யாரு, அவருக்கு எவ்வளவு அந்த முழு பாமகல இவர் பலம் என்ன, எதுவுமே தெரியாத போது அது ஒட்டு மொத்தத்தை எடுத்துக்கிட்டு இதெல்லாம் அண்ணாமலை சொல்லிக்கிட்டு இருந்த கணக்கு, நாங்கள் 18% வாங்கிட்டோம். 18% வாங்கினீங்க, பிஜேபி வாங்கல, பிஜேபி தலைமையிலான அணி வாங்கின ஓட்டு.
ம் ம். கூட்டணி.
அதுதான் முதல் முறையா பொது வெளியில அதை பத்தி பேசியிருக்கிறார். ஏன்னா அதிமுக வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கிறதுன்னு ஒரு அற்புதமான கணக்கை சொன்னார் நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே. எங்க இருந்து உயர்ந்துச்சுன்னு எனக்கு தெரியல. நேற்றுக்கு அவர் சொன்ன கணக்குப்படி பார்த்தா கூட இவர்கள் 41.3ன்னு வர்ற, அவங்க 47 கிட்ட 48 கிட்ட இருக்கிறாங்க திமுக. ஸோ அது மாதிரியே ஒரு தேர்தல் மாதிரியே ஒரு தேர்தல் இருக்காது. அது எடப்பாடின்னு சொல்றாரு கடைசியா பேச்ச முடிக்கும் போது, நாடாளுமன்ற தேர்தல் மாதிரிலாம் சட்டமன்ற தேர்தலுக்கு மக்கள் முடிவெடுக்க மாட்டாங்கன்னா அப்புறம் எதுக்கு அந்த ஒப்பீட்டை சொன்னீங்க, நாங்கள் அதில் 84ல ஜெயிச்சிருக்கோம்னு?
ம் ம்.
ஏதோ ஒன்று சொல்லி தொண்டர்களை உற்சாகப்படுத்தணும், நம்பிக்கை கொடுத்து அனுப்பணும்னு ஒரு ஆசைப்பட்டிருக்கோம். எந்த ஒரு தலைவரும் செய்ய வேண்டிய வேலை அதை தான் எடப்பாடி பேசியிருக்கிறான்னு நான் பார்க்குறேன்.
அந்த தீர்மானம் போட்டது கூட ஒன்றும் புதுசெல்லாம் இல்லை. தலைவருக்கு அதிகாரம் கொடுத்து தான் எல்லா கட்சியும் போடுவாங்க. அமித்ஷாவை சந்திக்க ஓபிஎஸ் போயிட்டு வந்தார், அடுத்து தினகரன் போனாலும் போவார், அன்புமணியை பேசிட்டாங்க, ராமதாஸை ஏதோ கன்வின்ஸ் பண்றாங்க, எப்படிலாம் பேச்சுக்கள் இருக்கிற போது யாரை சேர்ப்பது என்கிற முடிவை கூட்டணி கட்சி தலைவர், கூட்டணியின் தலைவரான எடப்பாடி எடுப்பார்னு ஒரு தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. அது கொஞ்சம் ஏதோ பிஜேபிக்கு மெசேஜ் சொல்ற மாதிரி இருக்கு.
ம்.
ஆனா அவ்வளவு உறுதியாலாம் எடப்பாடி இருக்க மாட்டார். அமித்ஷா கூப்பிட்டு எப்பா நான் இவரை சேர்க்க போறேன்னா இவர் என்ன சொல்ல போறாரு? ஒன்றும் சொல்ல மாட்டார். ஆனா ஓபிஎஸ்ஸையும் தினகரனையும் சேர்க்கிற போது கொஞ்சம் இவர் வழக்கம் போல ஒரு ரிலக்டண்டா இருப்பார், எதிர்ப்பை தொடர்ந்து காட்டுவார், எதிர்ப்பை காட்டுவார்.
ஒரு கடும் போக்கை கடைபிடிப்பாருன்றீங்களா?
அதை எப்படி அமித்ஷா கன்வின்ஸ் பண்ணுவார்?
ஓ!
பண்ண போறாரா?
ம். ம். ம்.
இவங்க சொல்ற அந்த ஏற்பாட்டுக்கு ஓபிஎஸும் தினகரனும் வர்றாங்களா? ஓபிஎஸ்ஸே ஒத்துக்கிட்டாலும் தினகரன் அந்த மாதிரி ஏத்துக்குவாரா? ஏன்னா முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடியை நான் எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்ற நிலைப்பாட்டில் இந்த நிமிடம் வரை உறுதியா இருக்கிறார். இந்த நிமிடம் வரை உறுதியா இருக்கிறார் தினகரன்.
தினகரன் அவர்கள்.
ஒண்ணு, அவரை கன்வின்ஸ் பண்ற மாதிரி எதுவும் நடக்க போகுதா, இல்ல அவரையே கன்வின்ஸ் பண்ணி அவர் மனசையே மாத்துவாங்களா தெரியாது. அதிமுக தனிப்பெரும்பான்மை பெறும், தனித்தே ஆட்சி அமைக்கும்னு ஒரு வார்த்தையும் இருக்கு. உதயகுமார் பேசுறப்ப கூட சொன்னார் நினைக்கிறேன்.
ம்.
அது அமித்ஷாவுக்கு சொல்லப்பட்ட மெசேஜ். ஏன்னா அவர் தான் கூட்டணி ஆட்சி அமைப்போம்னு சொன்னவர். அதுக்கப்புறம் கொஞ்சம் மௌனமா இருக்கிறார். அந்த மௌனத்துக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு தெரியல.
ம்.
ஏன்னா எந்த அமித்ஷா தமிழ்நாட்டில் என்டிஏவுக்கு தலைவர் எடப்பாடி தான்னு சொன்ன அமித்ஷா முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லலை.
அந்த மேடையில் அவர் அறிவித்தார். ஆனால் அதன் பிறகு அவர்
அந்த மேடையில சொன்னான்னு எனக்கு வீடியோ காட்டுங்க.
ம்.
அந்த மேடையில அவர் சொன்ன விஷயம், மோடி டெல்லிக்கு எப்படி மோடி தலைவராக இருக்கிறார், அதுபோல தமிழ்நாட்டு என்டிஏவுக்கு எடப்பாடி தான் தலைவர்னு சொன்னார்.
ம்.
முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி தான் அவர் சொல்லலை.
ஓகே.
சரிதானா? சொல்லாது மட்டும் இல்லை, அப்படியே விட்டுருந்தா கூட சரி மறந்துட்டாரு.
இல்ல, அதே அமித்ஷா முன்னிலையிலே தானே நெல்லையில் நடந்த பூத் கமிட்டி மாநாடுல அண்ணாமலை அவர்களே வந்து சொன்னார்.
யார் சொன்னா?
அண்ணாமலை அவர்கள் இருந்தார், அதே சபையில் இருந்தார்.
அதே மேடையில் அமித்ஷா இருந்தார்ல, ஏன் அமித்ஷா சொல்லல? நான் சொல்ல வர்ற பாயிண்ட், அண்ணாமலை சொல்லிட்டார், நயினார் நாகேந்திரன் சொல்லிட்டார், பிஜேபி தமிழ்நாடு பிஜேபி தலைவர் எல்லாரும் சொல்லிட்டாங்க, நான் மறுக்கல. அமித்ஷா சொல்லலைங்கிறது மட்டும் இல்ல, அவர் என்ன கூடுதலா சொன்னாருங்கிறது தான் முக்கியம். ஒரு அதெல்லாம் முடிஞ்சு 2 மாசம் 3 மாசம் முடிஞ்சு தமிழ் நாளிதழ்களுக்கு அவர் கொடுத்த பேட்டியில பிரிண்டடு பேட்டி சரிபார்த்து கொடுக்கப்பட்ட, போற போக்குல மைக்கு நீட்டி டங் ஸ்லிப் எல்லாம் கிடையாது.
ஆமா.
என்ன அடிச்சிருக்கா, நான் என்ன சொன்னேன் டைப் பண்ணி கொண்டு வருவோம், அது திருத்துவாங்க. திருத்தி தான் பிரிண்ட் இன்டர்வியூ அந்த மாதிரி தலைவருடைய பேட்டி அப்படிலாம் போகும். அதுல தவறாமல் இடம்பெற்ற ஒரு வார்த்தை, அதிமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆவார். அதுதான் அமித்ஷா வாயிலிருந்து வந்த கடைசி அதிகாரப்பூர்வ வார்த்தை.
ஓ!
அந்த வார்த்தைக்கு பின்னாடி ஏதோ அர்த்தம் இருக்குன்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் ஏதோ எடப்பாடியை பிடிக்காம சொல்றதா நினைக்கிறாங்க. விஷயம் அது இல்லை. எந்த அமித்ஷா எப்படிப்பட்ட அரசியல் அதிரடிகளை சாகசங்களை செய்ய துணிகிற அமித்ஷா இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறான்னு கவனிங்க கவனிங்கன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அப்ப இப்ப தினகரனை கன்வின்ஸ் பண்றதுக்கு ஏதாவது அதை மைண்ட்ல வச்சு எதுவும் பண்ணுவாங்களா? இல்ல பிஜேபியுடைய ஸ்டைலே வந்து இப்போ சமீபத்தில் நடந்து முடிஞ்ச பீகார் தேர்தல் வரைக்கும் நிதிஷ்குமார் தான் முதலமைச்சராக வருவார்னு தெரிஞ்சிருந்தும் கூட அவர் பேரை தேர்தலுக்கு முன்னாடி சொல்லலை பிஜேபி.
ம்.
அந்த என்டிஏ, பீகார் என்டிஏ எங்கள் முதலமைச்சர் வேட்பாளர் நிதிஷ் தான் சொல்லலை.
தேர்தலுக்கு பின்பு தான் அறிவிக்கப்படும் சொல்லி சொன்னாங்க.
முடிவு செய்வோம்னு அவங்க எல்லா மாநிலத்தையும் தனித்து அதிகாரம் மிக்க இடத்துல பெரிய பலத்தோடு இருக்கிற மாநிலங்கள்லையும் சரி, இவர்கள் போய் கூட்டணி சேர்ந்தாலும் கூட எல்லா இடங்கள்லையும் பிஜேபி இருக்கிற இடத்துல அவர் எடுக்கிற நிலைப்பாடு தேர்தல் முடிஞ்சுதான் முதலமைச்சர் சொல்லுவோன்னு. தமிழ்நாட்டிலும் அதை செய்ய துணிந்தால் அல்லது செயல்படுத்த முடிந்தால் தினகரன் திரும்ப என்டிஏக்கு வர்றதுல சங்கடம் இருக்காது. ஏன்னா எடப்பாடின்னு சொல்லலை இல்லை, அவருடைய ஸ்டாண்ட் அதில் ஆயிடுது இல்லை.
ம்.
அந்த மாதிரி இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் நிறைய இருக்கு. அது இந்த 15ஆம் தேதி வர்றபோது இங்கேயே சில பேரை சந்திக்கிறாரா, இல்ல அவருடைய கட்சி நிகழ்ச்சிக்கு வந்துட்டு டெல்லி போன பிறகு யாரையும் கூப்பிடுறாரா, யாரை கூப்பிடுறாரு, என்ன பேசுறாங்க பொறுத்து தான் அதெல்லாம் முடிவுக்கு வரும்.
ம். ம். இல்ல அப்படி சந்தேகத்து ம். ம். இல்ல அப்படி சந்தேகத்திற்கு இடம் அளித்து ஒரு அணியை ஃபார்ம் பண்ண திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முன் வந்துருவாரா? அப்படி ஒரு அலோ பண்ணிடுவாரா முதல்ல?
இல்ல அதைத்தான் சொல்றேன், அவருடைய எதிர்
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியை முறிச்சிட்டு வந்தவர். நாடாளுமன்ற தேர்தல் என்பது குரூஷியலான ஒன்று பிஜேபிக்கு.
அப்படி முறிச்சுக்கிட்டு வந்தவரை தேடி பிஜேபி வந்துச்சு.
ம்.
இந்த வர அந்த வரேன்னு கிட்டத்தட்ட 11-12 மணிக்கு தொடங்க வேண்டிய பிரஸ் மீட் சாயங்காலம் 3-4 மணிக்கு ஆரம்பிச்சிச்சு.
ஆமா, ஆமா.
அந்த அளவுக்கு 6 மணி நேரம் 7 மணி நேரம் அமித்ஷாவுக்கு தண்ணி காட்டியவரும் அவர் தான், கடைசியில் வேறு வழி இல்லாமல் போய் சேர்ந்தவரும் எடப்பாடி.
ம். ம்.
அந்த உறுதியை அவரால் கடைசி வரைக்கும் காட்ட முடியல. அவர் விரும்பாமலேயே தான் அந்த அணி சேர்க்கை நடந்தது. ஏன்னா ஒரு வருஷம் முன்னாடி யாருமே கூட்டணி அமைக்க மாட்டாங்க.
பரஸ்பர தேவையா நீங்க பார்க்கலையா அத?
எதுக்கு தேவை என்ன இருக்கு இப்ப இருக்கு? தேர்தலுக்கு தானங்க பரஸ்பர தேவை.
ம்.
ஒரு வருஷம் முன்னாடி கூட்டணி அமைக்க வேண்டிய அவசியம் என்ன ஆயிடுச்சா?
ம். இல்ல தொண்டர்கள் மத்தியில ஜெல் ஆகணும்.
எல்லாம் ஆயிடுச்சா? இந்த நிமிஷம் வரைக்கும் ஆகல. இன்னும் தேர்தல் இந்த இட பிரச்சனை எல்லாம் பேச ஆரம்பிச்சா இன்னும் கொஞ்சம் கோபதாபங்கள் வரும். பட் நாமினேஷன் ஒன்ஸ் ஃபைல் பண்ணிட்டா எல்லா தொண்டர்களுக்கும் உற்சாகம் வந்துடும். அதை நான் மறுக்கல, சரிதானா? எல்லா ஆகிறதுக்காக தான் சேர்ந்தோம் நீங்களே. அதுக்கு பிறகு எவ்வளவு அடிச்சுக்கிட்டீங்க? அண்ணாமலைக்கு அவருக்கு எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தது இல்லையா? அந்த பதவி போற அன்னைக்கு தான் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை முடிஞ்சு அல்லது ஏதோ ஒரு அன்பை காட்டி தன் பக்கம் இழுத்துட்டு வந்தார் அமித்ஷா எடப்பாடியை. அன்பு அண்ணாமலை பதவியில் இல்லாம இருக்கலாம். அந்த ஜெல் ஆச்சாங்கிறதுக்கு ஆதாரங்கள் இல்லை. அதுக்காக ஒரு ஒரு நாளும் சண்டை போட்டுட்டு திரிறாங்க தெருவுலன்னு நான் சொல்லலை.
ம்.
தேர்தல் வந்துட்டா அப்படியே கருத்து வேறுபடுத்தா கூட அதெல்லாம் களையப்படும். அது எந்த கூட்டணிக்குமே அது பொருந்தும். தொண்டர்கள் உற்சாகமா களத்துல வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. நான் சொல்ல வர கருத்து, அமித்ஷா எந்த அளவுக்கு இனிமேல் மெனக்கெட போறார்? யாருக்காக?
ஓகே.
ஓபிஎஸ் தினகரனுக்காகவா? இல்ல வேற யாரை சேர்க்கறதுக்கும் ரொம்ப மெனக்கடணும்னு அவசியம் இல்லை. இந்த ரெண்டு பேரும் சேர்க்கலாமான்னு கேட்கறப்ப கண்டிப்பா எடப்பாடி எதிர்ப்பு தெரிவிப்பார். அப்படி தெரிவித்தால் அவரை எந்த அளவுக்கு கன்வின்ஸ் பண்ணுவார், இல்லை இவர்களை எந்த அளவுக்கு கன்வின்ஸ் பண்ணுவார் தினகரன் ஓபிஎஸ் தெரியாது. பார்க்கலாம்.
இல்ல கூட்டணியில சேர்ப்பதில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்ன சிக்கல் இருக்கும்? கட்சியில் இணைப்பதில் அவருடைய தலைமைக்கு ஒரு குந்தகம் பாதகம் விளைவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால சேர்க்க மாட்டேன்றாரு. கூட்டணியில் வந்தால் குறைந்தபட்சம் தென் தமிழகத்தில் படு மோசமான நிலையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் சட்டமன்ற தேர்தலிலும் சந்தித்திருக்கிறது. இவர்கள் வந்தால் ஒரு கூடுதல் பலம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
பலம்தான் பலம்தான். அவர் சங்கடமா நினைக்கிறது என்னன்னா, சரி அது ஒண்ணுமே நடக்காதுன்னு நினைக்காதீங்க.
ம்.
இப்போ ஒரு பேச்சுக்கு காரைக்குடியில அமமுக போட்டியிடுது.
ம்.
ஒரு எக்ஸ் அங்கே போட்டிடுறாரு, எடப்பாடி அங்கே போவாரா? சரி, அமமுக நிற்கிற தொகுதி பூரா தவிர்த்துறாருன்னே வச்சுக்கோ. அது ஆக்வர்டா தெரியாதா? வெளிப்படையா தெரியுமா தெரியாதா? அது திமுக அணிக்கு, விஜய் அணிக்கு, சீமான் அணிக்கு பலமா பலவீனமா?
ம், ம், ம். பலம், நிச்சயமாக பலம்.
சரி, அது மாதிரி ஓபிஎஸ் கொடுக்குற இடத்துக்குலாம் நான் போக மாட்டேன்னு சொன்னா தலைவரே போகல.
ம்.
ஒருவேளை நம்ம ஏதாவது கூட போய் பிரச்சாரம் பண்ணா கோச்சுக்கு வரான்னு அந்த மாவட்ட செயலாளர் தயங்கினா என்ன ஆகும்? மாவட்டமே போகல, நம்ம போனா என்ன ஆகும்? ஒன்றிய செயலாளர் தயங்கினா என்ன ஆகும்? அதுக்கு பேர் கூட்டணியா? அதுக்கு பேர் ஜெல்லா? இதைத்தான் நான் சொன்னேன். இந்த முடிவுகளை, இந்த ஏற்பாடுகளை, முயற்சிகளை பிஜேபி ரொம்ப தாமதமா தொடங்கியிருக்குன்னு சொன்னேன். அண்ணாமலை டிக்கெட் எடுத்துட்டு போறாரு வராரு இல்லையா?
ஓகே. எஸ், எஸ்.
இந்த வேலையை எப்ப செஞ்சிருக்கணும்? எப்ப அவரை செய்ய வச்சிருக்கணும்? 6 மாசம் முன்னாடி பண்ணிருக்கணும்.
ஏப்ரல் மாசம் அமைந்த உடனே.
பீகார் முடியட்டும், அது முடியட்டும்னு சொல்லி கடைசியில் இங்கே கூட டிசம்பர்ல கூட நிறுத்தி வச்சிருக்கீங்க. எவ்வளவு தூரம் ஃப்ரூட்ஃபுல்லாக முடியும்னு எனக்கு தெரியல, பார்ப்போம்.
பொதுக்குழுவுக்கு பிறகு பல முன்னெடுப்புகள் எடுக்கப்படுகிறது அல்லவா? பொதுக்குழு முடிந்தவுடனே இபிஎஸ் சேலத்துக்கு போறாரு. உடனடியாக மறுநாள் காலையிலேயே திரு நயினார் நாகேந்திரன் சேலத்திற்கு சென்று திரு இபிஎஸ் அவருடைய இல்லத்திற்கு சென்று அவர் நேரடியாக சந்திக்கிறார். சந்தித்த பிறகு அவர் கூறக்கூடிய சில வார்த்தைகள், நான் இப்போது இன்று காலையில் அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட், நான் எடப்பாடி பழனிசாமியுடன் பேசும்பொழுது அவர் ஒரு சர்வே எனக்கு ஒன்று கொடுத்தாரு. அதுல 157 தொகுதிகளில் நாங்கள் வந்து வெற்றி பெறுவதற்கான சாத்தியங்கள் இருக்குன்னு எங்களுக்கு தெரிய வருது. அவங்க திமுக பக்கம் இருக்கக்கூடிய சைடு பார்த்தோம் அப்படின்னா 90க்கும் கீழே அவங்களுக்கு சரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு கணக்கெல்லாம் சொல்றாரு. இப்போ திங்கட்கிழமை அமித்ஷா தடாலடியாக ஒரு அறிவிப்பு செய்து அவர் உள்துறை அமைச்சர் வர இருக்கிறார். ஓ பன்னீர்செல்வமும் அன்றைய தினம் ஒரு முடிவெடுப்பேன் என்றெல்லாம் கூறியிருக்கிறார். எப்படி போய் கொண்டிருக்கிறது?
சர்வேயை பொறுத்த வரைக்கும் ஆளாளுக்கு ஒரு சர்வே எடுக்கிறாங்க. 200க்கு மேலே நாங்கள் நிச்சயம் செய்வோம்னு திமுக சொல்லுது. நீங்கள் வந்து 157, அது ஒரு 357.
157.
சரி, விஜய் ஆட்சி அமைப்பேங்கிறாரு, ஒரு 120, நான் 470.
ம். ம்.
சீமான் இந்த முறை ஆட்சி நம்மளுக்கு தான், தமிழர்கள் முடிவு எடுத்துட்டாங்கன்றார். 600 700 நோக்கி போகுதே. இருக்கிறது எத்தனை? 234 தானே.
ம்.
எல்லாருமே அவங்க நம்பிக்கைப்படி நம்பிக்கையை வச்சு ஒரு இலக்கை வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம கொச்சைப்படுத்தல. ஒரு கூட்டணி தானே ஜெயிக்க போகுது.
ம்.
யாரோ ஒரு அணிக்கு தானே 118க்கு மேலே கிடைக்கும், அல்லது கிடைச்சாதான் ஆட்சி அமைக்க முடியும். இல்லாட்டி தொங்கு சட்டசபை தான், இல்லாட்டி யாரோ ஒருத்தர் படுதோல்வி அடைய போறாங்க. அவரவர் நம்பிக்கை, அவரவர் இலக்கு. நம்ம அதை போய் கேள்வி கேட்க வேண்டாம். அவங்க ஆசைக்கு அவங்க சொல்லிக்கிறாங்கன்னு எடுத்துட்டு போக வேண்டியதான். பட் இவர் போய் சந்திச்சு டெல்லி போறதுக்கு முன்னாடி போய் பார்த்ததுனால அது ஒரு முக்கியத்துவம் பெற்றது. நயினார் நாகேந்திரன் போய் பார்த்து, ஏன்னா முடிச்சுட்டு அவர் டெல்லி போறாரு அல்ல போயிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம். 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 எஸ். போக போறார்.
அப்போ அமித்ஷாவுடைய அண்ணாமலை சந்திப்பு, ஓபிஎஸ் அமித்ஷாவுடைய சந்திப்பு, இதன் தொடர்ச்சியாக ஏதோ தகவல் வந்துச்சா, இல்லை இவர் தகவல் எடுத்துட்டு போறாரா, இல்லை பொதுக்குழுல என்னங்க இவ்வளோ தூரம் நாங்களாம் நல்லா போய்கிட்டு இருக்கோம், உங்க பாஷையில ஜெல் ஆகிருக்கோம், இப்படி தீர்மானம் போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு எதுவும் கேட்டாரா? இல்லைப்பா என்னப்பா எங்கள் கட்சியில் இது வழக்கம் தானப்பான்னு இவர் கன்வின்ஸ் பண்ணிருக்கலாம். என்ன பேசுனாங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல.
ம். ம். அமித்ஷாவினுடைய வருகையினுடைய கணக்கு என்னவாக இருக்கும்? இந்த கூட்டணியை ஸ்ட்ரென்தன் பண்ணணும்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார்.
ம்.
டிவிக்களுக்கு அன்னைக்கு ஒரு மணி நேரம் விவாதம் நடத்துறதுக்கு ஒரு தலைப்பு கிடைக்கும். உங்களை மாதிரி என்ன மாதிரி வேற வேலை இல்லாத ஆளுகளுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு பேட்டி கொடுப்போம். என்ன நடக்குன்றீங்க? அவர் வந்தாதான் இது நடக்குமா? இப்போ டெல்லியில இருந்தாரு, ஏதோ சில காரியங்கள் நடக்கலையா? ஏதோ நடந்துட்டு இருக்குல்ல.
அவர் ஏதோ நிகழ்ச்சிக்கு வர்றாரு, முடிச்சுட்டு போக போறாரு, அப்ப 4 பேரை பார்ப்பாரு, அவ்வளவுதானே. அவர் இங்க வந்த அன்னைக்கு அப்படின்லாம் அதெல்லாம் ரொம்ப எல்லாம் பெப்ப கிளப்புற உடன்பாடே இல்லை.
இல்ல 15ஆம் தேதி அந்த நாள் என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகவும் இருக்குல்ல.
அவர் என்ன அந்த நாள் தான் பிளைட்டை பிடிச்சிட்டு இங்க வர்றாரு.
ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ம்.
பன்னீர்செல்வம் சொன்னது 15ஆம் தேதி வரைக்கும் பாப்பா, இந்த உரிமை மீட்பு குழு கழகமா மாத்தணும் வைத்தியலிங்கம் அதை சொன்னாரு.
மைத்திலிங்கம் சொன்னாரு. ஆமா.
இப்ப டெல்லி போயிட்டு வந்தப்ப இல்லை இந்த மாசம் கடைசி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு சொன்னதா தகவல் இருக்கு. அதனால 15ஆம் தேதி இப்போ ஏதோ 15ஆம் தேதி 5:30 மணிக்குள்ள ஓபிஎஸ் நீங்க ஏதாவது சொல்லலை உங்க சட்டையை பிடிச்சி உழுக்கோம்னா கேட்க போறோம்.
<laughs>
அவர் அவர் பாட்டுக்கு இந்த உட்லண்ட்ஸ்ல உட்காந்து காஃபி சாப்பிட்டு போயிட்டே இருப்பாரு.
ம், ம், ம்.
அப்படி இல்லை சார், ஒரு இலக்கு, அந்த கூட்டத்தை கூட்டியிருக்கோம், நிர்வாகிகள்கிட்ட ஏதாவது சொல்லி அனுப்பணும். சரிப்பா 15ஆம் தேதி வரைக்கும் பொறுப்புமானாரு. இப்போ டெல்லி போயிட்டு வந்து இப்போ 31 வரைக்கும் கொஞ்சம் பொறுப்பு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுவாரு.
ம்.
அன்னைக்கே எல்லாம் நடந்து முடிஞ்சிடலாம் அப்படிலாம் எதிர்பார்க்க வேண்டாம். அவருடைய வருகை ஒரு கவனிக்க தகுந்தது, அவ்வளவுதான். இங்க வந்து யார் பாப்பா, இல்ல டெல்லியில வந்து நம்ம பார்க்க சொல்லியிருந்தோமே தினகரன், இங்கேயே பார்த்துடலாமே, இல்ல ஓபிஎஸ் ரெண்டாவது தடவை கூப்பிட்டு பார்க்கலாமே, நடக்கலாம், நடக்கட்டும் பார்ப்போம்.
ம், ம், ம். ஒருங்கிணைப்பை பற்றி தான் நான் திரு அமித்ஷா அவர்களிடம் சந்தித்து நான் பேசினேன் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பத்திரிகையாளர்கள் மத்தியிலே பேசினார். அது சம்பந்தமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் அமித்ஷா அவர்கள் வலியுறுத்துவதற்கான சாத்தியங்கள் இருக்கிறதா? இது எப்படி பார்க்குறீங்க?
தெரியல. அப்படியே இருந்தாலும் அது அந்த ஒருங்கிணைப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லேட் இது.
ம்.
அதுதான் ஜெல்லாகிறதுக்கு லேட் ஆகும்.
ஓகே.
பொதுக்குழுவில் மேடையில் கிட்டத்தட்ட 10 பேர் பேசினானா 8 பேர் துரோகி அப்படி இப்படின்னு பேசிவிட்டு, இன்னும் உள்ளிருந்தே கழுத்தறுப்பவர்கள், உடனிருந்தே கெடுப்பவர்கள்னு பல பேர் பல விதமாக பேசின பிறகு அவர் அமித்ஷா கூட சொன்ன ஓபிஎஸ் சேர்த்துங்கன்னா நடக்கும்.
சிபிஎஸ் பேசுனார்.
அரசியலில் வெக்கங்கட்டது தானே அரசியல், எல்லாம் நடக்கும். எவ்வளோ தூரம் பலனளிக்கும்னு எனக்கு சின்ன சந்தேகம் இருக்கு. பட் ஸ்டில் நான் சொல்றேன், ஒரு நல்லது நடக்கணுங்கிறத எல்லா தொண்டனும் ஏற்றுக்க தான் செய்வான். அந்த நீங்க சொன்ன மாதிரி நாமினேஷன் ஃபைல் பண்ணிட்டு களத்தில் இறங்கிட்டா அந்த 15 நாள் பம்பரமா வேலை செய்வாங்க. அதெல்லாம் வேற. மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு பார்க்கணும். மக்கள் முட்டாள்கள் இல்லைல்ல. எப்போ ரைட்டு அடிச்சுக்கிட்டீங்க, அண்ணன் தம்பி அடிச்சிங்க, ஒரு வீட்டில் பெரியவர் இறந்த பிறகு அண்ணன் தம்பி அடிச்சுக்குவாங்க, அப்புறம் தாய்மாமெல்லாம் கூடி சமாதானப்படுத்தி எப்போ ஒன்றா இருங்கப்பா, நல்லா இருந்த குடும்பமையான்னு சொல்லி ஆலோசனை கேட்டு ஒன்றா இருக்கிறத பற்றி யாரும் ஆட்சேபிக்க மாட்டாங்க. பட் எப்போ அதில் ஒரு எப்போ அந்த பேர்ல அக்கா மகளுக்கு கல்யாணம்ப்பா எல்லாம் வாங்கப்பா தாய்மாமெல்லாம் காலையில் கல்யாணம் இன்னைக்கு நைட்டு உட்காந்து சமாதானப்படுத்துனா கல்யாண வீடு எப்படி இருக்கும்?
ம். ம், ம்.
ஒரு தாய் மாமா இப்படி உட்காருப்பார், இன்னொரு தாய் மாமா இப்படி இருப்பார். அதுக்கு பேர் கல்யாண வீடா? இதுக்கா சமாதானம் பண்ணீங்க? ஒரு 3 மாசம் முன்னாடி நடந்தா தானே சார் அந்த கல்யாணம் ஜே ஜேன்னு நடக்கும். அந்த டைம்னு சொல்றது காரணம் இதுதான். ஜெல்லுங்கிற வார்த்தைக்கு பின்னாடி 1000 அர்த்தங்கள் இருக்கு.
ஓகே.
அது ப்ராக்டிக்கலா அது பிரதிபலிக்க வேண்டிய களங்கள் நிறைய இருக்கு. அதுல கொஞ்சம் லேட்டுன்னு நான் பார்க்கிறேன்.
என்னோட நினைவு சரிவாக இருந்தால் கடந்த முறை ஓ பன்னீர்செல்வம் இபிஎஸ் ஆகிய இந்த இரு அணிகள் இணைந்த பொழுது மைத்ரேயன் அவர்கள் கூறிய அந்த வார்த்தை, இலைகள் இணைந்தாலும் மனங்கள் இணையவில்லை அப்படின்ற இணையலன்னு சொன்னார்.
இல்ல அணிகள் இணைந்தன மனங்கள் இணையலைன்னு சொன்னார். அவர் மனசு படாத பாடுபட்டு அங்கங்கே போய் இப்போ டிஎம்கேல போய் சேர்ந்திருக்கிறாரு, அதனால இருக்கட்டும்.
இப்ப திமுகவுக்கு போயிட்டு.
இல்ல காரணம் என்னன்னா, ஒரு நல்ல சூழல்ல புரிதலோடு எந்த இணைப்பும் நடக்கணும்.
ம்.
மைத்ரேயன் சொன்னனுடைய கோர் பாயிண்ட் அதுதான், நான் தொடர்ந்து சொல்றதும் அதுதான். அதுக்கான கால இடைவெளி கொஞ்சம் வேணும். காயங்கள் ஆறணும், கசப்புகள் மறைகிறதுக்காக கொஞ்சம் காலம் வேணாமா?
ம்.
இப்போ ஒரு 6 மாசம் முன்னாடி இந்த இணைப்பு நடந்திருந்து தினகரன், ஓபிஎஸ், எடப்பாடி, சசிகலா கூட வச்சு ஏதோ ஒரு இதில் ஒரு 4 ரவுண்டு தமிழ்நாட்டை சுற்றி வந்தாங்கன்னா, 4 கார்பரேஷன் 5 கார்பரேஷன் 5 கூட்டம் நடந்திருந்தா அது ஒரு மெசேஜ் தொண்டர்களுக்கு கொடுக்கும், நம்பிக்கையை கொடுத்துருக்கும், உற்சாகத்தை கொடுத்துருக்கும். அந்த இதை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்றேன், டைமை மிஸ் பண்ணிட்டாங்க.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி.